ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு கார சட்னி தாங்க பண்ண போகிறோம். இந்த சட்னி பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. 5 நிமிஷத்தில் சட்னி பண்ணிடலாங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம், அதில் பாதி தான் நான் எடுத்திருக்கேன், அரை பெரிய வெங்காயம். இதை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 3 தக்காளிங்க. இது எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைக்க போகிறோம். அதனால் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். அந்த சட்னி டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அரைபடுறதுக்கு. இப்போ தக்காளி வந்து கட் பண்ணிட்டோம். கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கறதுனால நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அந்த சட்னிக்கு இது எல்லாத்தையும் ஊற்றிருங்க. இது வந்து நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறனால இதை கொஞ்சம் நேரம் வதக்கணுங்க. அவ்வளோதாங்க. அந்த சட்னி ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்னி பண்ணிடலாம். இப்போ வந்து இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கோங்க. இடையில உப்பு சேர்க்கல. இதை 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த தண்ணி பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டான ஒரு சூப்பரான சட்னிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சட்னி வந்து நல்லா நல்லா இதாகி வரணுங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் இது நல்லா இருக்குங்க. இந்த சட்னி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான கார சட்னி ரெடி பண்ணிட்டோம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.